மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களை இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் நூற்றி தொண்ணூத்தெட்டு தொகுதிகளிலும் நமது தவெக கூட்டணி வெற்றி உறுதி அப்படின்னு கூறப்படுகிறது என்றால் அவர்கள் கூட்டணி எந்த ஒரு பலமாக இருந்தால் அவர்கள் இப்படி ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு வரும் அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக காண்போம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரன்றதை புரியும். அதாவது நமது தவெக கட்சி இப்பொழுது ஆரம்பிக்க கட்சியாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஆதரவை எட்டியுள்ளது நம் தமிழகத்தில். நம் தமிழக மக்கள் மற்றும் இளைஞர்கள் அணியே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்ருக்காங்க. இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் ஒரு முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்து நாத்தாக்காவிலிருந்து எத்தனை அனைத்து கட்சிகளிலும் இருந்து வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக கட்சியில் இப்பொழுது இணைந்து விட்டார்கள். ஆகையால் தவெக கட்சி ஒரு மிகப்பெரிய பலப்படுத்த கட்சியாக மாறிக்கொண்டு வருகிறது. இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கூட்டணியும் மிகவும் பலமாக தான் பிடித்திருக்கிறார்கள் அப்படின்ற சொல்லலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா பாமகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவுடனும் கூட்டணி வைத்துக் கொள்ள போகிறது தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதுக்கப்புறம் காங்கிரசுடனும் இவர்கள் கூட்டணி வரப்போகிறது அப்படின்ற இன்னும் ஓரிரு நேரங்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று கட்சிகளே போதும் கூட்டணிக்கு, வேறு எந்த ஒரு மிகப்பெரிய கட்சி வேண்டாம் என்று கூறலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நிறைய இளைஞர்கள், நிர்வாகிகள் பல பேர் இருக்கிறதுனால இவர்களுக்கு பதவி கொடுப்பதில் இவர்களுக்கு சிக்கல் வருகிறது. இதனையடுத்து கூட்டணி என்றால் அவர்களுக்கு தனியாக சீட் தர வேண்டும். இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று கட்சிகளே போதும் என தவெக வந்து டிசைட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் களம் இது ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக தான் தமிழகத்தில் திகழ்கிறது மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நூற்றி தொண்ணூத்தெட்டு தொகுதிகளிலும் இவர்கள் நடக்க ஜெயிக்கிறதுக்கு உறுதி இருக்கிறது. இதனை அடுத்து பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நீங்கள் உங்களுடைய வாக்கு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.